அத்தியாயம் 46. உங்களுக்கு முன்னே நான் மன்னன் இல்லையே ஐயா, உங்களுடைய ஒரு சாதாரண சீடன். ராஜராஜன் எப்படி சாதாரணமாக முடியும்? சதய நட்சத்திரத்தில் பிறந்தவன் எப்படி வெறும் ஆளாய் நிற்க முடியும்? கையிலே சங்கும் சக்கரமும் தரித்தவன் எப்படி சாமானியனாக முடியும்? விஷ்ணுவைப் போல் அகன்ற மார்பும் பிரம்மனைப் போல் குறுகிய இடுப்பும் சிவனைப் போல் செஞ்சடை கலந்த ரோமமுடைய தலையை கொண்டவன் எப்படி ஏதும் மற்றவனாக இருக்க முடியும்? நீ கடவுளின் பிரதிநிதி. ஆங்காங்கே எனதுபடி எங்கும் பிரகாசமாய் இருக்கும் இறையின் ஒரு வடிவம். இறை விரும்பி வடிவெடுத்து இங்கே ராஜராஜனாக வந்திருக்கிறது. இல்லை ஐயா, எனக்கு அப்படி தோன்றவில்லை. நீங்கள் வெறுமே புகழ்கிறீர்கள். நான் பல்வேறு குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். இது வெறும் மாயை. இந்த மாயை ராமபிரானுக்கும் இருந்தது. சீதையை தேடி எங்கே எங்கே என்று காடுகளெல்லாம் அலைந்து மரங்களுக்கு முன்பெல்லாம் விழுந்து, மானே நீ சீதையை பார்த்தாயா? யானையே நீ சீதையை பார்த்தாயா? அன்னமே என் மனைவியை பார்த்தாயா என்று அழுது அரற்றி புலம்பினார். கடவுள் அழுவாரா ராஜராஜா? மனைவி எங்கே என்று தேடியவரா ராஜராஜா? அது மாயை. தனக்குத்தானே கண்களை மூடிக்கொண்டு விளையாடுகிற தீராத விளையாட்டு. மற்றவர் தனக்கு அருகே வந்து தன்னை புரிந்து கொள்ள வேண்டுமென்று அவரே செய்த திட்டம். நல்லதை உணர்த்துகின்ற ஒரு கதை வேண்டும் என்பதற்காக கெட்டதை விட்டு தன் மனைவியை தூக்கி வர செய்து பிறகு தான் போய் சம்ஹாரம் செய்திட்ட ஒரு திட்டம். அதே விஷயம்தான் இங்கேயும் நடக்கிறது. இறைவன் உன் உருவில் வந்து தனக்கு ஒரு இருப்பிடம் அமைத்து கொள்ள முடிவு செய்து விட்டது. இந்த பூமியின் ஒரு முக்கிய நரம்பில் மிக துடிப்பான நாடியில் குடியிருக்க விரும்பிவிட்டது. கரூர் தேவர் சொன்னார், ஐயா குருதேவரே, கோயில் கட்டலாம் என்று நீங்கள் சொன்னீர்களா? நீங்கள் சொல்கிறீர்களா? வேறு எதற்காகவும் நீ இங்கு பிறக்கவில்லை ராஜராஜா. நீ செய்கிற எல்லா காரியமும் இதை நோக்கித்தான் நகர்ந்திருக்கிறது. இப்போது அதற்காக வேலை வந்துவிட்டது.
ஆனால் குருதேவரே, சூழ்நிலை சரியாகவே இல்லையே. மிக சரியாக இருக்கிறது ராஜராஜா. உன்னை வேகப்படுத்ததான் பல காரியங்கள் உன்னை சுற்றி நடந்து கொண்டு இருக்கின்றன. உன்னை கால் இடற வைக்கின்ற பல காரியங்களும் முன்னிலும் துரிதப்படுத்தவே முயன்று கொண்டிருக்கின்றன. நீ யார் என்று எனக்கு தெரியும். பிறர் தடுக்கிற போது, மறுக்கிற போது, முடியாது என்று சொல்கிற போது, இயலாது என்று நினைக்கிற போது, இது நம்மால் இயலும் என்று நினைக்கக்கூடியவன் நீ. செய்ய வேண்டும் என்ற ஆவல் கொண்டவன் நீ. அடுத்த முகூர்த்தத்திலேயே கோயில் கட்ட கால்கோள் விழா நடக்கட்டும். மண் தோண்டி நீரூற்றி கல் நட்டு நாம் கோயில் வேலையை துவங்கிவிடலாம். இதை சொல்லவா இவ்வளவு விரைவாக வந்தீர்கள்? ஆமாம் ராஜராஜா. அப்படியென்றால் சொல்லுங்கள், எப்பொழுது வேலையை துவங்கலாம்? இன்றே, இப்போதே வேலையை துவங்கலாம். கரூர் தேவர் மிக பெரிதாய் புன்னகை செய்தார். மன்னர் அவரை வியப்போடு பார்த்தார். அவர் மனதில் மெல்ல ஒரு சஞ்சலம் புகுந்தது. ஐயா, நான் விரதம் எதுவும் அனுஷ்டிக்கவில்லையே, கங்கணம் எதுவும் கட்டிக்கொள்ளவில்லையே. தேவையில்லை. பரிசுத்தமானவர்களுக்கு எதற்கு விரதம்? மனதுக்குள் எப்பொழுதும் சிவனை பற்றியே சிந்தனை தோன்றுகின்றவனுக்கு எதற்காக நியமன நிஷ்டைகள்? நீ இறைவனோடு இருக்கின்ற இறை அம்சம். உனக்கு இவையெல்லாம் தேவையில்லை. இவ்வளவு அவசரமாக செய்ய சொல்வதற்கு ஏதேனும் காரணம் இருக்கிறதா? ராஜராஜர் கேட்க கரூர் தேவர் மௌனமாக இருந்தார். பஞ்சவன் மாதேவி சட்டென்று பேசினாள். காரணம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இப்போது நாம் கிளம்பலாமா? தஞ்சையின் தெற்கு பகுதியில் நீங்கள் நிலம் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறீர்கள். மேடான புல்வெளி தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறீர்கள். அங்கு போய் நின்று கரூர் தேவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வோம். நான் தயார். கரூர் தேவர் கிளம்ப ஆயத்தமானார். நான் போய் குளித்துவிட்டு வரட்டுமா? ராஜராஜர் கேட்டார். தேவையில்லை ராஜராஜா. எதற்காக குளியல்? இல்லை, அந்த புறத்தில் மனைவிகளோடு உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தேன். எது பற்றி பேசிக்கொண்டிருந்தாய்? கண்ணப்ப நாயனார் சரித்திரம். அப்படியென்றால் அது நீ 1000 முறை குளித்ததற்கு சமானம். உன் மனைவியரும் குளிக்க வேண்டாம். வரச்சொல் அனைவரையும். பட்ட மகிஷியும் நீயும் தேரில் ஏறிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் வேறு தேர்களில் பின்தொடரட்டும். பஞ்சவன் மாதேவி குதிரை ஏறி முன்னால் போகட்டும். எனக்கு ஒரு யானை கொடு. நான் மக்களை பார்த்தபடியே வர வேண்டும்.
அடடா, முக்கியமான நேரத்தில் அமைச்சர் பிரம்மராயர் ஊரில் இல்லையே. அதனால் என்ன, மற்றவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? பிரம்மராயர் விரைவில் இங்கு வந்து கலந்து கொள்வார். கவலை வேண்டாம். ஆனால் பஞ்சவன் மாதேவி, இங்கு அதிகாரிகள் யார் இருக்கிறார்கள்? திறமையானவர்கள் எவர் இருக்கிறார்கள்? அவர்களை உடனே இங்கு வரச்சொல். இப்போது கோட்டைக்குள் காவல் யார் என்று கரூர் தேவர் வேகமாக கேட்டார். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு காரியம் செய்கிற பொய்கை நாட்டு கிழவர் ஆதித்ய சூரியன். அவரை நாங்கள் மூவேந்த வேளாளன் என்று அழைப்போம். ஆஹா, பார்த்திருக்கிறேன். உயரமாய் மெல்லிய உடம்பாய் நீண்ட மீசையாய் இருப்பாரே, அவர்தானே? அவர் மிக கெட்டிக்கார பெரியவராயிற்றே. வர சொல். அவரை தவிர வேறு யார் இருக்கிறார்கள்? சிறுதனத்து பெருந்தரம் கோவன் அண்ணாமலையான். அவரை நாங்கள் கேரளத்தக விழுப்பரையன் என்று அழைப்போம். ஆம், அந்த இளைஞனும் கெட்டிக்காரன்தான். அவனுக்கு சமீபமாய் திருமணமாயிற்றல்லவா? நல்லது, அவனும் வரட்டும். பிறகு காஞ்சிபுரத்திலிருந்து இங்கு வந்திருக்கின்ற உதயன் திவாகரன், இவரை நாங்கள் ராஜராஜ மூவேந்த வேளாளர் என்று அழைப்போம். நான் பார்த்ததில்லை, வரச்சொல். உதயன் திவாகரன் என்ற பெயர் நன்றாக இருக்கிறது, வரச்சொல். கரூர் தேவர் கட்டளையிட்டார். என்னுடைய ஊரை சேர்ந்த வடுகன் என்பவர் இங்கே அதிகாரியாக இருக்கிறார். அவரை எப்படி அழைப்பீர்கள்? நித்த வினோத வளநாட்டு நல்லூர் நாட்டு பஞ்சவன்மாதேவி சதுர்வேதி மங்களத்தான் வடுகன். உன்னுடைய ஊர்க்காரனா? நல்லது, வரச்சொல். வேறு யார் உண்டு? ராஜராஜ தேவர் பெருந்தனம் கத்தி அரையன் மகன் கண்டையன் என்கிற ஒரு அதிகாரி இருக்கிறார். இவர் இளைஞர். இவரை ராஜராஜ கத்தி அரையன் என்று அழைப்போம். நமக்கு இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். இவரையும் வரச்சொல். இறைவனுடைய விளையாட்டு இது. இவர்களுக்குத்தான் கோயில் முக்கிய பங்கு இருக்கப் போகிறது. அதனால்தான் இவர்கள் இங்கே ராஜராஜருக்கு அருகே இருக்கிறார்கள். இவர்கள் ஐவரையும் நான் இப்போதே பார்த்தாக வேண்டும். ஆள் அனுப்பி உடனே வரச்சொல். கரூர் தேவர் பரபரத்தார். மன்னர் உள்ளே போனார். ஈரத்துணியால் அவர் முதுகையும் முகத்தையும் துடைத்தார்கள். மெல்லிய கிரீடம் அமைத்தார்கள். அரசிகள் வேறு உடை கொடுக்க மன்னர் உடுத்தி கொண்டார். நீல பட்டு வேட்டியை இடுப்பில் கட்டி பின்பக்கம் சொருகி மஞ்சள் பட்டை அதன் மேல் இறுக்கி கட்டி மேலே வெண்பட்டு அணிந்து இடது கையில் சிகப்பு துணி சுற்றி கொண்டார். நெற்றியில் திருநீறு இட்டுக்கொண்டார். மார்பிலும் கழுத்திலும் முதுகிலும் தோளிலும் சந்தனம் பூசிக்கொண்டார். வேறு சில வாசனை திரவியங்களும் அவருக்கு பூசப்பட்டன. மெல்லிய குங்குமம் நெற்றியின் நடுவே தீட்டினார்கள். பெண்டுகளே, நீங்களும் சீக்கிரம் தயாராகுங்கள். எங்கே வானவன் மாதேவி? விரைவில் அவள் தயாராக வேண்டும். என்னோடு தேரில் வரவேண்டும். அரசிகள் பல்வேறு திக்கில் ஓடினார்கள். நிறைய உத்தரவுகள் அங்கே போடப்பட்டன. மெல்லிய கூச்சல்கள் எழுந்தன. ஒரு பரபரப்பு அங்கே பற்றி கொண்டது. பஞ்சவன் மாதேவியும் கரூர் தேவரும் தனித்து விடப்பட்டார்கள். குருதேவர் எது செய்தாலும் சரியாக இருக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு மாலை பொழுதில் திடுமென வந்து உள்ளே நுழைந்து இன்றே இப்பொழுதே பூமி பூஜை என்று சொல்கிறீர்களே, இதுதான் புரியவில்லை. வாசலில் துக்க செய்தியோடு வேறு சிலர் நின்றிருக்க, இப்பொழுது இந்த பூமி பூஜை எவ்விதமாய் நடக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. பஞ்சவன் மாதேவி கீழ்குரலில் பேசினாள். உன்னுடைய மனக்கலக்கத்திற்கு காரணம் புரியவில்லை. இது ஆசிர்வாதம். ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது மிக பெரிய தடை உண்டாவது ஒரு ஆசிர்வாதம். அவர்கள் வேறு எங்கும் போகாமல் இங்கிருந்து இந்த வேலையை செவ்வனே செய்வார்கள். செம்பியன் மாதேவியா செவ்வனே செய்ய போகிறார்? அதுவும் ராஜராஜர் காரியத்தையா ஆசிர்வதிக்கப் போகிறார்? உடம்பாக இருக்கிற வரைதான் துவேஷங்கள். உடம்பு போன பிறகு அவர்களுக்கு சகலரும் சமம். நீ அவரை இன்னும் அரச குடும்ப பெண்ணாக நினைக்காதே. அது முடிந்துவிட்டது. இனி அவர் தெய்வ ரூபம். எப்படி இருந்தார், எங்கே இருந்தார், எதுவும் தெரியவில்லை. அதை விசாரிக்கவே இல்லை. வெறுமே வாசலில் நிற்க வைத்திருக்கிறேன். பஞ்சவன் மாதேவி சொல்ல, இப்போது விசாரிக்க வேண்டாம். அவர்களை நீ உன்னோடு அழைத்து போய்விடு. எங்கு இந்த பூமி பூஜை நடக்கிறதோ அந்த இடத்தில் போய் தெற்கு பக்கம் அவர்கள் வரிசையாய் நிற்கட்டும். இந்த பூஜை முடிந்த பிறகு அவர்களை நோக்கி நான் மன்னரை அழைத்து வருகிறேன். அப்பொழுது அவர்கள் செய்தியை சொல்லட்டும். அதுவரை மற்றவர் எவரோடும் பேச வேண்டாம் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டுவிடு.
பஞ்சவன் மாதேவி குருதேவரை வணங்கி எழுந்தாள். இது மிகப்பெரிய காரியம். இதை நீங்கள்தான் செவ்வனே நடத்தி வைக்க வேண்டும். மன்னருடைய வேகம் பார்க்கும் போதும் அவர் இரவெல்லாம் தூங்காமல் அலைவது பார்க்கும் போதும் மிக வேதனையாக இருக்கிறது என்று வேண்டிக் கொண்டாள். பஞ்சவன் மாதேவி, நீ சொன்னது போல இது மிக பெரிய காரியம். எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. இது வேதனைப்படாமல் நடந்து முடியாது. பிரசவம் போல் வலியும் அவஸ்தையும் தவிப்பும் அடைந்துதான் ஆக வேண்டும். அப்படி நடப்பதுதான் சிறப்பு. வலியற்று பிள்ளை பெற்றால் பாசம் வருமா? அதனால் தான் சொல்கிறேன், எது குறித்தும் கவலைப்படாதே. இறை தன்னை இங்கே நிலைநிறுத்தி கொள்ள முடிவு செய்து விட்டது. மொத்தமும் இறைவனிடம் ஒப்படைத்து விடு. மிகப்பெரிய விஷயம் ஒன்றும் உருவாகப் போகிறது. காலத்தால் அழிக்க முடியாத ஒரு சரித்திர சின்னம் இங்கே நிறுவப்பட போகிறது. ராஜராஜனின் புகழ், உன் புகழ், உலகமாதேவியின் புகழ், இங்குள்ள அரசிகளின் புகழ், மந்திரிகளின் புகழ், சேனாதிபதிகளின் புகழ், என் புகழ் கடைசி வரை இந்த பூமியில் நிலைத்து நிற்கப் போகிறது. நாம் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கின்றோம். கிரகங்களின் சேர்க்கை மிக அற்புதமாக இருக்கிறது. எனவே இது நம்மால் முடியுமா என்ற ஒரு கேள்வியை அறவே தூக்கி போட்டுவிட்டு இறைவன் இங்கே ஏதோ நடத்தி கொண்டிருக்கின்றான் என்ற எண்ணத்தோடு செயல்படு. இல்லையெனில் சிக்கிக்கொண்டு மனவேதனைப்படுவாய். நான் சொல்வது புரிகிறதா? வேறு எவருக்கும் இது புரியாமல் இருக்கலாம். உனக்கு புரிய வேண்டும். பஞ்சவன் மாதேவி, புரியாதவருக்கு நீ சொல்லித் தர வேண்டும். கரூர் தேவர் வேகமாகவும் சற்று கோபமாகவும் பேசினார். பஞ்சவன் மாதேவி அவரை பார்த்து கை கூப்பினாள். முடிந்த அளவில் இதை புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன். அப்படியே நடக்க பிரயத்தனம் செய்கிறேன். ஆனால் என்னை மீறி குழந்தை போல நான் சில சமயம் தடுமாறி விடுகின்றேன். அப்போது இந்த கிழவனின் பெயரை சொல்லு பஞ்சவன் மாதேவி. கரூரார் கரூரார் என்று கூவு, நான் வந்து நிற்பேன். அப்படி கூவும்படியான வேதனை எதுவும் உனக்கு நேராது இருக்கட்டும். கரூர் தேவர் பஞ்சவன் மாதேவியை ஆசிர்வதித்தார். 47வது 46வது அத்தியாயம் முடிவுற்றது.